Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். Yes, pre quarter final Tamil Nadu beat Maharashtra fifty two thirty three point டிஃப்ரென்ஸில் ஜெயிச்சிட்டாங்க. மேட்ச் என்னாச்சுன்னு பார்த்துருவோம். மூணு குரூப் மேட்சுமே ஜெயிச்சாங்க லைனாக. டமான் டியூ ஆகட்டும், பீகார் ஆகட்டும், டெல்லி கிட்டே பிக் மார்ஜின், பெரிய பெரிய மார்ஜினில் confidence was sky high. But இதில் இம்பார்ட்டன்ட் திங் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபிட்னஸ் அப்ரிஷியேட் பண்ணி ஆகணும். இன்றைக்கி மட்டுமே மூணு மேட்ச் விளாண்டாங்க அவங்க. பீகார்ட்ட விளாண்டாங்க, டெல்லிகிட்ட விளாண்டாங்க, மகாராஷ்டிராட்ட. எல்லாமே டஃப் டீம் தான். மகாராஷ்டிரா ப்ரீ குவார்டர் ஃபைனல் வேறு, இம்பார்ட்டன்ட் நாக் அவுட் மேட்ச் வேறு. Hats off to their fitness. Meena, Karthika, Suji and Soundarya இவங்க தான் டாமினேட் பண்ணிட்டு இருந்தது. மற்றவங்களும் அவங்களுக்கு ஈக்குவலாக ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் தமிழ்நாடு வந்து நம்பர் ஃபோர் தான் எடுத்தோடனே போகிறாங்க. அவங்க போன போனஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க. வெரி நல்ல ஸ்ட்ராட்டஜி தான் அது. கார்த்திகா எப்போதுமே போனஸ் எடுத்துகிட்டு வந்துருங்கன்னு அப்படியே ஒரு ரவுண்ட் அப்படியே பார்ப்பாங்க யார் யார் என்ன பண்ணுறாங்கன்னு. ஏன்னா சைமல்டேனியஸாக நாலு மேட்சஸ் நடக்குதா, வீட்டில் போய் இப்போ வீடியோ போட்டு எப்படி அனலைஸ் எல்லாம் பண்ணுறதுக்கு டைம் கிடையாது. அதனால் அங்கேயே டெசிஷன் எடுத்ததுனால ஃபஸ்ட்டு கண்டினியூஸாக பாருங்களேன், அப்படி தான் பண்ணுவாங்க. அதே மாதிரி இவங்க மூணாவது ரைடு தான் எப்போதுமே எடுக்கிறாங்க. மகாராஷ்டிராலேருந்து வந்தாங்க. சௌந்தர்யா ஹேண்ட் ஆங்கிள் ஹோல்டர் பிடிச்சாங்க. அண்ட் அஞ்சு பேர் ஒன்று ரவுண்ட் பண்ணாங்க. கார்னர் டு கார்னர் அப்படியே வந்து ரவுண்ட் பண்ணி பிடிக்கும்போது கவர் ஹெல்ப் பண்ணுறாங்க. வெரி யுனைடெட் டிஃபென்ஸில் சொல்கிறேன். அண்ட் ஒருத்தர் ஒண்டி பிடிச்சிட்டு யாராவது வருவாங்களான்னு தேடி பார்த்துட்டு அவுட் ஆகிட்டு போகிற மாதிரி கிடையாது அவங்க. அண்ட் சுஜி போய் ஒரு டச் பா டச் பாயிண்ட் எடுத்துட்டு வாங்க. பெரிய ஸ்ட்ரெச் வேறு அவங்களதாகட்டும் கார்த்திகாவாகட்டும். ஸ்ட்ரெச்சு ரொம்ப இருக்கும்போது ஹேண்ட் ரீச் வேறு இருக்கா, ஒரு ஏழு எட்டு அடிக்கு ரீச் ஆகுறாங்க. Very good tactics. And Soundarya ஒரு இடத்துல வந்து நம்ம சாதுல முன்னாடி போய் நிற்பார் தெரியுமா, என்னை தாண்டி போ பார்ப்போன்னு அந்த மாதிரி வந்து நின்னாங்களா. இன்றைக்கி அவங்கள அறியாமல் விழுந்துட்டாங்க மிட் லைனில். அதனால செல்ஃப் அவுட்டு மாதிரி ஆயிடுச்சு. தேர்ட் ரைடு கார்த்திகா எடுத்தாங்க, போய் டச் பாயிண்ட் ஒன்று எடுத்துகிட்டு வந்தாங்க, ஃபோர் ஒன். திருப்பி அந்த நம்பர் ஃபோர் அவங்க போனாங்க, சாத்தியான்னு நினைக்கிறேன் அவங்க பேர். டூ ஆர் டை அவுட் ஆகிட்டாங்க. அதில் ஃபைவ் த்ரீ ஸ்கோர். ஸ்டார்டிங்லாம் இங்கே டஃப்பாக தான் போச்சு, ஃபைவ் த்ரீ. அப்புறம் சூப்பர் ரைடு ஒன்று எடுத்தாங்க Maharashtra, bonus plus two, ten seven ஆயிடுச்சு. அப்போ ஸ்கோர் ஃபைவ் த்ரீ, டென் ஃபோர்லேருந்து டென் செவன் ஆயிடுச்சு. க்ளோஸாக வந்தாங்க. கார்த்திகாவும் ஒரு சூப்பர் டேக்கல் ஆப்பர்ச்சுனிட்டி, எதிர் டீமுக்கு மூணு பேர் இருந்தாங்க. கார்த்திகா போனாங்க, அவங்களும் அப்படி தான் அவுட் பண்ணால் நான் மூணு பேர் தான் அவுட் பண்ணலாம் கிடையாது, ஒருத்தர் ஒன்றே அவுட் பண்ணிட்டு ட்ரை பண்ணுறாங்க. மூணு பேர் அவுட் பண்ணால் முடியலையா, ஒருத்தர் அவுட் பண்ணிட்டு வந்துரு, அவங்க ஆட்டோமேட்டிக் வராங்க. அவுட் பண்ணணும்னா பத்து செகண்ட் லேட் ஆக போகுது. சரி, நம்ம என்ன பண்ணோம், அஞ்சு வாட்டி போய் அஞ்சு சூப்பர் டேக்கிள் அவுட் ஆகிட்டு வந்தோம். அவுட் பண்ணோம், மொத்தமாக எல்லாரும் தான் அவுட் பண்ணோம். நம்ம அவுட் ஆகிட்டு வந்து நின்னோம், பிகேல சொல்கிறேன். அதனால் இவங்க இன்டெலிஜென்ட்டான you know strategy merchant, very good. ஒவ்வொரு ஹைலைட் போட்டு பாருங்கள், மற்ற பிளேயர்லாம் டிஃபென்ஸ் பண்ணும்போது அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க, அப்படியே கூர்மையாக என்ன நடக்குதுன்னு you know finding out. Very good. ஒரு கேப்டனுக்கான தகுதி எல்லாமே இருக்குது அவங்ககிட்ட, சூப்பர். அப்புறம் மகாராஷ்டிராலே வந்து ஒரு சூப்பர் ரைடு ப்ளஸ் டென், ரெண்டு போனஸ் சத்தமாக டென் செவன் ஆச்சு. அண்ட் திருப்பி அகைன் கார்த்திகை போகும்போது ஒரே ஒரு ரெண்டு பிளேயரில் இன்னொருத்தர் அவுட் பண்ணிட்டு வந்தாங்க. சூப்பர் டேக்கிள்லேருந்து தப்பிச்சு வந்து அப்புறம் வந்தவங்க அவுட் ஆனாங்க டுவெல் செவன். இவங்க மூணு வாட்டி ஆல் அவுட் ஆனாங்க. ஃபர்ஸ்ட் வாட்டி ஃபிஃப்டீன் செவன், செகண்ட் வாட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டென், தேர்ட் வாட்டி ஃபார்ட்டி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ். கார்த்திகாவில் வந்து அவங்க எடுத்தோன்னே போயிட்டு ஒரு போனஸ் எடுத்துகிட்டு வந்து ஒரு துள்ளு துள்ளி மிட் லைனில் நிற்பாங்களே, Treat to watch. Virat Kohli cover drive பண்ணாருன்னா பார்க்கலாம், அந்த அழகு அழகாக இருக்கும் அவர் பேட்டிங். சச்சின் டெண்டுல்கர் ஸ்ட்ரெயிட் டிரைவ். அதே மாதிரி கார்த்திகோட வந்து போனஸ் வந்து ஒரு துள்ளு துள்ளி ஜம்ப் பண்ணி நிற்பாங்க மான் மாதிரி, ரொம்ப நல்லா இருக்கும் அது பார்க்கறதுக்கு. டால் வேறையா அவங்க, வெரி குட் பெர்ஃபார்மன்ஸ். போனஸ் எடுத்துருவாங்க ஃபஸ்ட்டு, அப்புறம் தான் போனால் எம்டியாக வரக்கூடாது, ஏதாவது ஒரு ரைடு எடுத்துகிட்டு தான் வராங்க அவங்க, ஒரு பாயிண்ட் ஆனோ போனஸோ இதுவோன்னு. அண்ட் மகாராஷ்டிராவில் யாதவ்னு ஒருத்தவங்க வந்து அவங்களும் ஒரு சூப்பர் ரைடு எடுத்துகிட்டு three points raid, twenty five thirteen அப்போ ஸ்கோரு. அப்புறம் கார்த்திக் அவரோட ஹேண்டில் ஆங்கிள் ஹோல்டு பிடிச்சாங்க, ஒரு வழுக்கு வழுக்கிட்டு வந்துட்டாங்க அவங்க. அந்த எஸ்கேப்பிங் ஸ்கில்லாம் பிரமாதம் கார்த்திகாட்ட. டுவெண்ட்டி சிக்ஸ் தேர்ட்டீன் ஆஃப் டைமில் ஸ்கோர் வந்து twenty nine fifteen plus fourteen இருந்தது. ஸ்கோரே எப்படி தான் இருந்தது, twelve seven eighteen nine twenty two nine twenty five ten. எங்கேயுமே அவங்க க்ளோஸாக வர விடவே இல்லை. போட்டு ஒன் சைடடாகவே போட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. பத்து பன்னெண்டு பாயிண்ட் லீடில் இருந்துகிட்டே இருந்தாங்க. குஷன் அதை வச்சுக்கிட்டேன். கார்த்திகா தான் ஸ்பெஷலி அவங்க ரன்னிங் ஹேண்ட் டச் ஆகட்டும், அண்ட் ஒருத்தரை மட்டும் அவுட் பண்ணிவிட்டு சூப்பர் டேக்கில் வந்து இன்டெலிஜென்ட்டாக அடுத்தவங்களை வர வச்சு அவுட் பண்ணுறதாகட்டும், அவங்களதும் ஸ்ட்ரெச்சு பிக் ஸ்ட்ரெச்சு இருக்கும், ஏழு எட்டு ஃபுட்டு ஸ்ட்ரெச் வச்சு ஃபீட்டு ஸ்ட்ரெச் வச்சு டச் பண்ணுறது, ஆங்கிள் ஹோல்டு பண்ணும்போது இவங்க எஸ்கேப் ஆகிறதாகட்டும், எப்போ தேவையோ அப்போ டிஃபென்ஸும் பண்ணுறாங்க. இவங்களும் ஒரு தை ஹோல்டு ஒருத்தவங்களுக்கு பண்ணாங்க, ஆங்கிள் ஹோல்டு பண்ணாங்க. போனஸ் எடுக்கிற skill, captaincy skill, you know empty ரைடே எடுக்க மாட்டாங்க, ஏதாவது ஒரு பாயிண்டோட வருவாங்க, இல்லைன்னா அவுட் ஆவாங்க. வெரி ரேர்லி தான் அவுட் ஆவாங்க அதுவும். அண்ட் குட் சென்சிபிள் திங்கிங் அது கேப்டனுக்கு. ஃபஸ்ட்டு என்ன நடக்குதுன்னு அங்கங்கே பார்த்துட்டு அப்புறமா தேர்ட் ரைடு இவங்க எடுத்துகிட்டு போடுறது. அதுக்கு என்னன்னா நீங்கள் போய் ஃப்ரீயாக விளையாடுங்க, இல்லைன்னா நான் இருக்கேன் பின்னாடி. அது மாதிரி எடுத்தோடனே போய் இவங்க அவுட் ஆகிட்டு வந்துட்டாங்கன்னு வச்சுங்க, பசங்க ப்ரெஷர் ஆகிடுவாங்க. அண்ட் அவங்க ஸ்பீடு, போனஸ் எடுக்கிற ஸ்கில் ஆகட்டும், எப்போ தேவை டிஃபென்ஸ் பண்ணுறதாகட்டும், எல்லாத்துலேயுமே ஆல் இன் ஆல் சென்சிபிள். அவங்க பேசுகிறதாகட்டும் எல்லாமே தெளிவாக பேசுவாங்க. Very good. And hats off to her. இவங்க ஃபிஃப்டி டூ தேர்ட்டி த்ரீல ஜெயிச்சிட்டோம் நம்ம. அண்ட் இப்போ குவார்ட்டர் ஃபைனல் ஆஃப் டயத்தில் வந்து ஸ்கோர் டுவெண்ட்டி நைன் ஃபிஃப்டீன், அப்போ பதினாலு பாயிண்ட் லீடு. இப்போ மேட்ச் ஜெயிக்கும் போது பத்தொம்பது பாயிண்ட் லீடில், லீடு is a lead, பத்தொம்பது பாயிண்ட் லீடில் அதுவும் கிட்டத்தட்ட ஒன் சைடு மேட்ச் மாதிரி தான் அர்த்தம். அவ்வளோ பெரிய fancy side Maharashtra pre quarter final வந்தவங்களுக்கு. ரைட், இப்போதைக்கு இதான். நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன நினைக்கிறீங்க? அந்த பீகாரோட ரிவ்யூலாம் கூட போட்டிருக்கேன், பார்க்கணும், போய் பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். பொறுப்பாக தந்திர பேர் like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.